உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம் அப்பா போறாரு.
ரெண்டாவது.
സെലിബ്രേഷൻ എന്ന് പറയുന്നത് അത് ഇരട്ടി മധുരമാണ്. അപ്പോൾ അതിന്
அவரோட நீண்ட கனவு நிறைவேற்று. Sir, please come sir. உங்களுக்காக வெயிட். வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க. இல்லை சார், எங்க உங்களுக்கு டயபிட்டிஸ்லாம் கிடையாது சார். சார், இது இதே சாப்பிடுங்க சார். நீங்க டயபிட்டிஸ் வந்து பயமா இருக்கு. You are too sweet. எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அதாவது இந்த படத்தோட ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு கேக் கட்டிங் விழா வந்து கேரளால, அதுவும் திருவனந்தபுரத்தில் நடக்குது. பல வருஷத்துக்கு முன்னாடி இதே திருவனந்தபுரத்தில் இருக்கும்போது தான் எனக்கு என்னுடைய இயக்குனர் சங்கர் சார் கிட்டே நண்பனுக்காக ஃபோன் கால் வந்துச்சு. ஸோ அது மனசில் என்றைக்குமே ஒரு சென்டிமெண்ட், நல்ல நிகழ்வு. ஸோ இன்னைக்கு மீண்டும் இந்த ஏரிஸ் சோஹன் ராய் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவரோட டீமுக்கும் எங்கள் எங்களோட ஜெயதேவ் சாருக்கும் எங்களை இங்கே அழைத்து இந்த டீம் எங்களை இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு நடத்தினதுக்கு மீண்டும் ஒரு முறை எல்லாரும் எல்லாருக்கும் நன்றி. கேரளா நாட்டுக்கு சேர்ந்த அனைவரும் அனைவரும் வந்து படத்தை பாருங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you so much. And to my wonderful friend Viaan, very good talented actor, nice working with. And உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம் அப்பா போறாரு.
ரெண்டாவது.
ஒரு கல்யாணம் தான்.
குழந்தைக்கு ரெண்டு.
Thank you so மச்ங்க. Thank you so much to the entire team. Thanks a lot.
இங்கே கேரளாவில் எங்களுடைய படத்தை வந்து நீங்கள் வரவேற்றது ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ எங்களுக்கு எல்லாரும் ஒரு சந்தோஷம் என்னென்னா, நம்ம கேரளாவில் இந்த மாதிரி மக்கள் வந்து இந்த படத்தை ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா சார்பிலும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ഇത് എന്നെ സംബന്ധിച്ച് ഇതൊരു വലിയൊരു ഡ്രീംസ് കം ട്രൂ മൊമെന്റ് ആണ്. കാരണം മലയാളത്തിലൊരു ഏഴ് സിനിമ ചെയ്തതിന് ശേഷമാണ് തമിഴിലേക്കുള്ളൊരു എൻട്രി കിട്ടുന്നത്.
Please.
അതും ശ്രീകാന്ത് സാറെ പോലെ ഇത്രയും ഒരു എക്സ്പീരിയൻസ്ഡ് ആയിട്ടുള്ള ആക്ടറുടെ കൂടെ വർക്ക് ചെയ്യാന്ന് പറഞ്ഞാൽ തന്നെ വലിയൊരു എക്സ്പീരിയൻസ് ആയിരുന്നു. അപ്പോൾ അതിന് first of all I would like to thank God and my parents, friends and എല്ലാവരോടും ഹൃദയം നിറഞ്ഞ നന്ദിയുണ്ട്.
Very very good.
അത് ഒരു തമിഴ് സിനിമയുടെ മലയാള അല്ലെങ്കിൽ കേരളത്തിലുള്ള ഒരു സക്സസ് സെലിബ്രേഷൻ എന്ന് പറയുന്നത് അത് ഏഹ്, ഇരട്ടി മധുരമാണ്. അപ്പോൾ അതിന് നമ്മളിപ്പോൾ അത് ഫീൽ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അതിനെല്ലാം ഹെൽപ്പ് ചെയ്തിട്ടുള്ളത് ഏരീസ് ഗ്രൂപ്പിന്റെ സിഇഒ സോഹൻ റോയ് സാറാണ്. അദ്ദേഹം എൻ്റെ മെന്ററാണ്, ഗോഡ് ഫാദർ പോലുള്ള ഒരാളാണ്. എൻ്റെ ആദ്യത്തെ സിനിമയുടെ പ്രൊഡ്യൂസറാണ് അദ്ദേഹം. അദ്ദേഹമാണ് ഇതെല്ലാം ആ, ഇതെല്ലാം അറേഞ്ച് ചെയ്തത്. അപ്പോൾ അദ്ദേഹത്തോട് ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ thanks. പിന്നെ അതുപോലെ നിങ്ങൾ വന്നിട്ടുള്ള മീഡിയ ടീംസ്, നിങ്ങൾ ഓരോരുത്തരോടും എത്ര നന്ദി പറഞ്ഞാലും മനസ്സിലാവില്ല. ഇതുപോലൊരു തമിഴ് സിനിമ രണ്ട് കൈ നീട്ടി ഇവിടെ സ്വീകരിച്ചതിൽ ഒരുപാട് ഒരുപാട് സന്തോഷം. നല്ല സിനിമകളെ പ്രോത്സാഹിപ്പിക്കുക, നമ്മളെ പോലുള്ള ചെറിയ ആളുകളെ പ്രോത്സാഹിപ്പിക്കുക. Thank you.
We are.
<laughs>